என்ன பாலிடிக்ஸ்ல எதிர்பார்க்கலாமா உதய ஒரு அரசியல் குடும்பத்தை பிறந்தது ஒரே காரணத்துக்காக நான் அரசியல் வரணும்னு அவசியம் அதுக்காக நிறைய பேர் கட்சிக்காக வாழ்த்தங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க அவங்க தான் வரணும் உங்க குடும்பத்தில இருந்து யாராவது அரசியலுக்கு வர வாய்ப்பு இருக்கா சார் நிச்சயமாக என்னுடைய மகனாக இருந்தாலும் சரி என்னுடைய மருமகனாக இருந்தாலும் சரி அல்லது எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அரசியலுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை நான் அழுத்த நிறுத்தமாக தெரிவித்துக் கொள்கிறேன் அடுத்தது அமைச்சர் அப்படிங்கிற ஒரு லைன் எடுத்துக்கலாமா எனக்கு நான் ஏத்துக்க மாட்டேன் எனக்கு இன்னும் கொஞ்சம் இன்னும் இப்பதான் முதல் முறை சட்டமன்ற உறுப்பினர் ஆயிருக்கேன் அதனால எனக்கு வேணாம்னு தான் சொல்லுவேன் தலைவர் அந்த மாதிரி பையனுக்காக கொடுக்கணும் அப்படின்லாம் அந்த மாதிரி முடிவு எடுக்க மாட்டாங்க ஏற்கனவே அனுபவம் பெற்றவர்கள் நிறைய சீனியர்கள் இருக்காங்க அவங்களுக்கு தான் தலைவர் வந்து முன்னுரிமை கொடுப்பாங்க தொற்று தொடரும்